செய்யுளே சின்னது, 2 வரி 3 வரியில முடியுது. எல்லாம் பராபரக்கண்ணினா பராபரமே முடியும். அந்த பராபரம்னு சொல்றது வந்து பரம்பொருளை சொல்றாரு, இரண்டற்ற நிலையை சொல்றாரு. இப்போ முதல் பாட்டு பார்க்கலாம். சீராரும் தெய்வ திருவருளாம் பூமி முதற் பாராது யாண்ட பதியே பராபரமே. இந்த பாட்டுல என்ன சொல்றாருன்னா, சீரான தெய்வ திருவருளால் பூமி முதல் 7 லோகத்தையும் ஆட்சி செய்கிற அரசனே பராபரமே அப்படிங்கிறார். பதியே உரிமை உள்ளவரே பராபரமே. இதுதான் அவர் சொல்ற மெசேஜ். சீரான தெய்வ திருவருளால் பூமி முதல் 7 லோகத்தையும் ஆட்சி செய்கிற பராபரமே அப்படின்னு சொல்றாரு. இதோட ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, இந்த பூமி முதல் 7 லோகத்திலையும் அந்த அருள் கொடையில், அவரோட தெய்வத்தோட அருள் கொடையில் மட்டும்தான் இயங்குதுன்னு சொல்றாரு. ஒரே வரியில அதான் அவரோட அருள் மட்டும்தான் இயக்குது அப்படின்னு சொல்றாரு. அதுவும் இந்த சீராரும்னா என்ன? சீராரும் தமிழ்ல சொல்லணும்னா அழகான, நேர்த்தியான. ஆனா இந்த இடத்துல பொருள்படுறது வந்து பர்ஃபெக்டான தெய்வ அருளால் இந்த உலகம் இயங்குதுன்னு சொல்றாரு. அப்ப பகவான் சொல்லியிருக்காரு, my father is பர்ஃபெக்ட்னு சொல்லியிருக்காரு, எல்லாமே பிளெஸிங்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு, தெய்வ திருவருளால் சொல்றாரு. Everything is my father, மூணுமே இதுல வந்துருச்சு. இதுதான் அந்த பாட்டோட அர்த்தம். இப்போ இந்த பாட்டை, இது ஒரு பாட்டு தான் ஐயா கேட்டேன், ஒரு பாட்டு மட்டும் சொல்லலாங்க ஃபர்ஸ்ட் டைம்னால. இப்போ இதோட சரி, இந்த பாட்டோட எதை கம்பேர் பண்ணலான்னு பார்த்தா எனக்கு திருக்குறள்ல முதல் பாட்டு அந்த பாட்டு அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு, அந்த பாட்டோட கம்பேர் பண்ணலான்னு ஒரு இது. அந்த பாட்டோட அர்த்தத்தையும் ஒரு சிம்பிளாக சொல்லிடுறேன். அகர முதல எழுத்தெல்லாம்ன்றதுக்கு எழுத்துக்கெல்லாம் ஆதான் முதல் எழுத்து. அப்போ இங்கிலீஷ்ல ஏழுல வருது அப்படின்னா இந்த அப்படி ஏன் அப்படி சொல்றாரு ஆன்னு சொல்றாங்கன்னா, நம்ம வாய் பேசணும்னு திறந்தாலே முத வர்ற ஒலி வந்து ஆ. எந்த அசைவுமே இல்லாம அந்த தாடை இறங்குனாலே வர்ற இது. அப்போ ஓசைக்கெல்லாம் முதல்ல இருக்கிறது ஆங்கிறது. அந்த மாதிரி இந்த உலகத்துக்கெல்லாம் முதல்ல அடித்தளமா இருக்கிறது ஆதி பகவான்னு சொல்றாரு. அங்க வந்து தாயுமானவர் வந்து ஆண்ட பதியேங்கிறார், நின்று ஆட்சி செய்யறவரே, அருளாட்சி செய்யறவரேங்கிறாரு. இங்க வந்து ஆதி பகவான்ங்கிறார். ஆதி பகவான்னா கிரியேட்டர், மூலக்கடவுள்ங்கிறார். இதுதான் அதுல உள்ள வித்தியாசம். இது ரெண்டுமே ஒண்ணுதான். இப்போ இதோட இதுல இருந்து நம்மளுக்கு என்ன பகவான், ஒவ்வொரு பராபரக்கண்ணிக்கும் பகவானோட ரிலேட் பண்றோம். அதான் என்னோட இது. இதுல நம்மளுக்கு என்ன பகவானோட ரிலேட் பண்ணணும்னா, இப்போ அவன் இந்த பாட்டோட இதே வந்து ரெண்டு பாட்டோட அர்த்தம் வந்து சோர்ஸ், இந்த உலகத்தோட சோர்ஸ் ஒன்று தான், கிரியேட்டர் சோர்ஸ் வந்து ஒன்று தான், அவனின்றி அணுவும் அசையாது. இதுதான் இந்த பாட்டோட அர்த்தம். அப்போ வந்து இப்போ நானுங்கிற அவ்வளோ எல்லாத்தையும் நடத்திட்டு அவன் நின்று அணுவும் அசையாதுன்னா அப்போ நானுங்கிற கர்வம் எங்க இருந்து வருது நம்மளுக்கு? இப்போ எங்க இருந்து வருது? இப்போ நாய், இப்போ ஒன்றும் இல்லை, இங்கே நாய்க்குட்டி, கருப்பு நாய்க்குட்டி படுத்துக்கிறாரு. அது அம்மா வந்து 3 நாய்க்குட்டி போட்டுச்சு. ஒரு கார் எடுக்கிறாங்க, ஃப்ரண்ட் வீலில் ஒன்று அடிபடுது, மூணாவது ரெண்டாவது வீலில் ஒன்று அடிபடுது, நடுவில் ஒன்று தப்பிக்குது. இப்போ அந்த